கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவின்ற கிராம அலுவலர் பிரிவிலே நாட்களாக பல மாதங்களாக அந்த இதுவும் இந்த ஊழியத்தோடு சம்பந்தப்பட்டோடும் அவருடைய இருப்போடும் சம்பந்த மாவட்டத்தினுடைய பூநகரி பிரதேச சின்னாவளி கிராமத்தில் டோக்கி சீமேந்து தொழிற்சாலை ஒன்றை அமைப்பதற்காக அங்கிருக்கின்ற முருகை கற்கள் இன்னொரு மாவட்டத்திற்கு திருகோணமலை மாவட்ட திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இன்று வரும் சம நேரத்தில் அதற்காக மேற்கொள்ளப்படும் ஆழ்துளை கிணறுகள் அமைப்பின் அகழ்வு என்பவற்றுக்கு எதிராயிரத்தி இருபத்தி மூன்று எட்டு மூன்றாம் தொடர்ச்சியாக எதிர்ப்பு போராட்டங்களை ஒன்பது இன்று வரை ஒன்பது மாதத்திலே தொடங்கி முன்னூற்றி ரெண்டு நாட்களுக்கு மேலாக இந்த போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் அஞ்சாம் தேதியில் ஒரு குழு சென்று அந்த பெரிய கலைபரமே நடைபெற்றது. கற்களை எடுப்பதை தடுத்திருக்கிறார். பேரூர்களில் ஒன்றாக விளங்கும் புளியந்துறை என்றும் சிறப்பியின் பண்பாட்டு முக்கியத்துவம் மிக்க வரலாற்றில் ஏறத்தாழ மூவா தொடர்ச்சி மிக்க மக்கள் பாரம்பரிய கிராஞ்சி மேற்கு மதனி குடியிருப்பு வலைப்பாடு ஆகிய கிராமங்கள் சூழ உள்ள இச்சாதாரண சூழ்நிலைகளின் காரணமாக சூழலில் தற்போது அப்பகுதியில் ஆயிரத்தி நாலாயிரத்தி இருநூற்றி எழுபத்தாறு கடற்புற சூழலியல் குடிநீர் தட்டுப்பாட்டை எதிர்கொள்ளும் ஒரு சீமெந்து தொழிற்சாலை அமைக்கப்படும் ஆய்வுக்கு உட்படுத்தக்கூடிய அபாயகரமான சூழலை அச்சத்தின் காரணமாக தாமும் தமிழக மண்ணில் தொடர்ந்தும் வாழ வேண்டும் என்ற எதிர் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய பகுதியில் அமைக்க வேண்டாம் என கோருகின்றனர். அது மிக முக்கியமானது. இங்கே டோக்கியோ சீமெந்து கம்பெனி என்பது யுத்தம் முடிந்த பிற்பாடு முறையிலே அங்கு பல ஆராய்ச்சி ஆண்டு பதிமூன்றாம் ஆண்டுகளிலும் அவாக்கப்பட்டு ஆராய்ச்சி செய்யப்படுகிற பொழுது போகிற பொழுது அந்த ஆய்வுகளில் ஈடுபட்டார்கள் அல்லது ஒளிந்திருந்தார்கள். அரசாங்க அதிபர் பிரதேச செயலாளர்களிடமிருந்து எந்த பதில்களும் சரியான முறையில் அங்கே ஒரு சீமெந்து தொழிற்சாலை அமைக்கப்பட இருக்கின்ற மக்களிடம் அவர்களை ஏமாலை வாங்கி அங்கிருக்கிற அரசகாணியமாக அங்கே இருக்கின்ற முருகை கற்களை சீமெந்து தொழிற்சாலைக்கு கொண்டு செல்கின்ற, ஆகவே அங்கு யாருக்கும் வேலை வாய்ப்புகளும் இல்லை, ஆழமும் இல்லை, ஒரு தொழிற்சாலையும் அமைய கற்களை கிட்டத்தட்ட நூறு சொல்லுகிறார்கள். முதல் கட்டமாக அவர்கள் தொண்ணூற்றி ஒன்பது அடி நூறு கொண்டதாக இருக்கும். இவ்வாறான பல இருந்து கடல் நீர் உப்பு நீர் தான் அங்கு உருவாட்டுப்பாடாக இருக்கிற வேரவில் வலப்பாடு குடிநீர் இல்லாமல் குடிவாழ முடியும் இங்கே பெரிய அளவில் ஏற்படுத்தப்படுகிறது. ரமேஷ் பத்திரன் அவர்கள் இந்த நாட்டினுடைய கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒரு ஆண்டுகளுக்கு முதல் நான் எழுதி எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை நான் நம்பிக்கின்றேன். அதே போல திரு இருபத்தி எட்டாம் தேதி கௌரவ மீண்டும் ஒரு கடிதத்தை சமர்ப்பித்திருந்தேன். அந்த மக்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய கடிதத்தையும் நான் இந்த சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கின்றேன்.